நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல முக்கிய நடுவராக இருக்க பாடகர் Mano அவர்கள் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால இசை பயணத்தை முடிச்சிருக்காரு. அதை ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாடுற வகையில இந்த வாரம் ராக் ஸ்டார் Mano 40 Round நடக்குது. இதற்கு பாடகர் unni menon, Malgudi subha, கல்பனா, வெண்ணிற ஆடை மூர்த்தி மற்றும் பலரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளர்களான குட்டி மேக்னா, அக்ஷரா குட்டி, srinidhi மற்றும் ஹர்ஷினின்னு பலரும் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பாடகர் Mano வுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இந்த Super Singer Season 10 உடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற ராக் ஸ்டார் Mano 40 ரவுண்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய வீரா படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில Mano மற்றும் சொர்ணலதா அவர்கள் பாடிய மலைக்கோயில் வாசலில் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் செம்மையா அசத்திருந்தாங்க. இந்த பாடலை பாடி முடிச்சவனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த UNNI MENON அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை உங்க குரல்ல கேட்கும் போது ரொம்பவே இனிமையா இருந்தது, இந்த பாடலுக்கு நீங்க நல்ல ஜீவன் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்த பாடலை பாடிய Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது, அது உங்களுடைய குரல் இந்த பாடலுக்கு ரொம்பவே பொருத்தமா இருந்ததுன்னு சொல்லி நம்ம Jeevitha அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அதை செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான Jeevitha வை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் இசைஞானி இளையராஜா மற்றும் சொர்ணலதா அவர்களுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்துல இருந்தவங்களும் கண் கலங்க வச்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.